அந்த கூட்ட நெரிசல் எதற்காக அந்த அளவுக்கு நெரிசலா மாறுச்சு, அந்த கூட்டம் வந்து எதற்காக அதிகரித்து கூட்ட நெரிசலா மாறுச்சு அப்படின்னா அல்லு அர்ஜுனாலதான். அப்ப அங்க பாதுகாப்பு பணிகள் எதுவுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டு அவங்க வேலையை பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய தியேட்டரோட ஓனர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பலவிதமான கேள்விகளை முன்னெழுப்பி அவர் வந்துட்டு காவல் நிலையத்துல புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு. தியேட்டருக்கு படம் பார்க்க வர்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்கூட்டியே அறிவிக்காதது அப்படின்றதுதான் இங்க காரணமாக சொல்லப்படுது. சென்ட்ரல் ஜெயிலில் வந்துட்டு அல்லு அர்ஜுன் வந்துட்டு ஒரு பதினான்கு நாட்கள் வந்து சிறை காவல் விடுத்து அறிவிச்சுட்டாங்க. பதினான்கு நாட்கள் நாட்கள் வரைக்கும் அல்லு அர்ஜுன் சிறையில தான் இருக்கணும். அல்லு அர்ஜுன் வந்துட்டு சினிமாவில இருந்து விலகி அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு விதமான டாக் போயிட்டு இருந்தது. ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே போல பிணையில வந்துட்டு ரிலீஸ் ஆகி வெளியில வந்துட்டாரு. இதுதான் வந்துட்டு ஆந்திரா மற்றும் தெலுங்கு சினிமாவில ரொம்பவே வந்து பரபரப்பான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவர் ஏன் கைது செய்யப்பட்டாரு, இதற்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சந்தியா தியேட்டர்ல வந்துட்டு இரவு பத்து முப்பது மணிக்கு புஷ்பா டூ திரைப்படத்தோட ப்ரீவியஸ் ஷோ, அதாவது டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் வந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலுமே அந்த ஸ்டேட்லலாம் வந்துட்டு ப்ரீவியஸ் ஷோ வந்து முன்கூட்டியே படத்துக்கு வைப்பாங்க. அது போல வந்துட்டு டிசம்பர் நான்காம் தேதி அப்போ புஷ்பா டூ திரைப்படத்தோட ப்ரீவியஸ் ஷோ போயிருக்கு. அந்த ஷோல வந்துட்டு ஒரு பெண்மணி கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்திருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தான் ரொம்பவே பரபரப்பான சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் வந்துட்டு முன்னறிவிப்பு இல்லாம அல்லு அர்ஜுன் வந்து தியேட்டருக்கு படம் பார்க்க வந்ததாக தான் கூறி அவர் வந்துட்டு கைது பண்ணாங்க நேற்றைக்கு. இது மட்டும் இல்லாம அந்த கூட்ட நெரிசல் எதற்காக அந்த அளவுக்கு நெரிசலா மாறுச்சு, அந்த கூட்டம் வந்து எதற்காக அதிகரித்து கூட்ட நெரிசலா மாறுச்சு அப்படின்னா அல்லு அர்ஜுனாலதான். ஏன்னா தியேட்டருக்கு படம் பார்க்க வர்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்கூட்டியே அறிவிக்காதது அப்படின்றதுதான் இங்க காரணமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த புஷ்பா டூ திரைப்படத்துல சிக்கி உயிரிழந்த பெண்மணியோட பேர் வந்துட்டு ரேவதி. இவங்களுக்கு ஒரு முப்பத்தி ஒன்பது வயது இருக்கும். உங்களுடைய கணவர், பிள்ளைகள் உட்பட நான்கு பேர் வந்து வந்திருக்காங்க. அப்படி வரும்பொழுது அவங்களுடைய பையனும் கூட்ட நெரிசல்ல சிக்கி ரொம்பவே வந்துட்டு தீவிர சிகிச்சை பிரிவுல வந்து ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கா. இவங்க அதே இடத்துல உயிரிழந்து இறந்து போயிருக்காங்க. அதற்கப்புறமாக பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க வந்துட்டு டாக்டர்ஸ் வந்து பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க அப்படின்றது. இப்போ அந்த விஷயம் வந்து ரொம்பவே வந்து சோகத்தை ஏற்படுத்தியது அப்படின்னே சொல்லலாம். இதனாலதான் இந்த கேஸ் தொடர்பாக ரேவதியோட கணவர் வந்துட்டு காவல் நிலையத்துல வந்துட்டு புகார் அளிச்சிருந்தாரு. என்ன புகார் அப்படின்னா, தன்னுடைய மனைவிக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்ப வந்துட்டு ஒரு ஐநூறு பேர் தான் அந்த தியேட்டர்ல உட்காந்து படம் பார்க்க முடியும் அப்படின்னா அங்க ஆயிரம் பேர் வர்றாங்க. ஆயிரம் பேர் வர்றாங்கன்னா அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுது. ஒரு ஆக்டர் வர்றாரு அப்படின்னா அவரை பாக்குறதுக்கு முண்டி அடித்துட்டு மக்கள், ரசிகர்கள் உட்பட எல்லாருமே வர்றாங்க. அப்ப அங்க பாதுகாப்பு பணிகள் எதுவுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டு அவங்க வேலையை பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய தியேட்டரோட ஓனர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பலவிதமான கேள்விகளை முன்னெழுப்பி அவர் வந்துட்டு காவல் நிலையத்துல புகார் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதற்கப்புறமாக தான் ஒரு நாட்கள் ஒரு நாள் சென்று அல்லு அர்ஜுன் வீட்டிற்கே போயிட்டு காவல் நிலைய அதிகாரிகள் போயிட்டு அல்லு அர்ஜுனை வந்து கைது செஞ்சிருக்காங்க.
அது காலையில வீட்டிற்கு போகும் பொழுதே எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம டைரக்டா அவர் வீட்டு பெட்ரூம் வரைக்கும் போயிட்டு அல்லு அர்ஜுனை கைது செய்ய கூட்டிட்டு போயிட்டு ஆஹ் ஜெயில், அதாவது சென்ட்ரல் ஜெயிலில் வந்துட்டு அல்லு அர்ஜுனை வந்துட்டு ஒரு பதினான்கு நாட்கள் வந்து சிறை காவல் விடுத்து அறிவிச்சுட்டாங்க. பதினான்கு நாட்கள் நாட்கள் வரைக்கும் அல்லு அர்ஜுன் சிறையில தான் இருக்கணும். ஆனாலும் ஒரு பிணையில வந்துட்டு பெயில் வாங்கி இன்னைக்கு வந்து வெளியில வந்திருக்காரு. இப்போ ஒரு செலிபிரிட்டி வந்து ஒரு பொது வெளியில வர்றாங்க அப்படின்னா அங்க நார்மலாவே கூட்ட நெரிசல் அப்படின்றது காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தியேட்டருக்கு முன்னறிவிப்பு இல்லாம ஒரு ஆக்டர் வர்றாரு அப்படின்னா அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுவது உண்மைதான். அப்படிதான் அந்த உயிரிழப்பு அப்படின்றதுமே அங்க ஏற்பட்டு இருக்கு. இது சார்ந்து ரஷ்மிகா மந்தானா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து புஷ்பா டூ திரைப்படத்துல ஹீரோயினா நடிச்சவங்க. இவங்க வந்து அல்லு அர்ஜுனுக்கு கேதரா தான் பேசியிருக்காங்க. அதாவது இந்த பெண்மணி உயிரிழந்தது மிகுந்த சோகத்தை ஏற்படுத்துது, அதே போல இந்த சோகம், அதாவது இந்த நிகழ்வு நடந்ததற்கு முழுமையாக அல்லு அர்ஜுன் மட்டும்தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்வது வந்துட்டு ஆஹ் எப்படி நாங்க வந்து ஏத்துக்க முடியும், அது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் திரைப்பட நடிகர் நானி கூட இப்போ இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில எவ்வளோ இஷ்யூ போயிட்டு இருக்கு, அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயம் தப்பு தான், ஆனாலுமே ஒரு திரைப்பட ஆக்டர், சினி ஆக்டர் மேல இந்த அளவுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சொசைட்டில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே இதே மாதிரி நடவடிக்கை எடுத்து கைது பண்ணீங்க அப்படின்னா இந்நேரம் நாடு வந்து எப்போவோ முன்னேறி இருக்கும், எப்போவோ உருப்பிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டேட்மெண்ட்டையுமே முன் வைக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு டிவிஷன் பேசப்படுது. என்ன அப்படின்னா அல்லு அர்ஜுனுக்கு வந்துட்டு யங்ஸ்டர்ஸோட ஓட்ஸ் அதிகம், அதே மாதிரி ரசிகர்களோட பட்டாளம் அப்படின்றதும் ஆந்திர மற்றும் தெலுங்கு சினிமாவில் அவருக்கு அதிகமாக காணப்படுது. அந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு அல்லு அர்ஜுன் வந்துட்டு சினிமாவில இருந்து விலகி அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ற ஒரு விதமான டாக் போயிட்டு இருந்தது. அப்போ அல்லு அர்ஜுனோட டீம் வந்துட்டு இதெல்லாமே முழுக்க முழுக்க போய் அதெல்லாம் எந்த விதமான விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே அந்த விஷயம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு பேசுபொருளாக தான் போயிட்டு இருக்கு. ஆஹ் இதனை குறிவைத்து தான் அங்க இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர், அதாவது தெலுங்கு தெலுங்கானாவோட சீஃப் மினிஸ்டர் வந்துட்டு அல்லு அர்ஜுன் மேல இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை ஏதாவது அவர் போடக்கூடிய இந்த ஒரு பிளானா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. இது சார்ந்து அவர்கிட்ட போயிட்டு கேட்கும் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டத்திற்கு முன்னாடி எல்லாமே ஒண்ணுதான், ஆஹ் யாரு தப்பு பண்ணாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த மாதிரி தான் அல்லு அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருந்து ஒரு விஷயத்தையுமே சொல்லிட்டாரு. அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆஹ் ஒரு பக்கம் நாங்க வந்து அனுமதி வாங்கி தான் படத்தை ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு தியேட்டரோட உரிமையாளர்கள்ல இருந்துட்டு மேனேஜ்மெண்ட் வரைக்கும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது உயிரிழந்த பெண்மணியோட கணவர் பாஸ்கர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட மனைவிக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் காவல் நிலையத்துல புகார் அளிச்சேன். ஆனா அல்லு அர்ஜுனை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாங்க தெரியும் பொழுது அந்த கேஸை நான் வாபஸ் வாங்கி. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் மாற வேண்டியது நம்ம மட்டும்தான். ஏன்னா அல்லு அர்ஜுன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ராக் ஸ்டாராக கருதப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்காரு தெலுங்கு சினிமாவில். அப்படி இருக்கும் பொழுது அவர் வர்றது யாருக்குமே தெரியாதுதான். ஆனாலுமே ஒரு பெரிய ஒரு ஆக்டரோட படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது, அதுவுமே ப்ரீவியஸ் ஷோ அப்படின்னும் பொழுது அங்கே கூட நெரிசல் காணப்படும் தான். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நைட் ஷோ, அதாவது பத்தரை மணிக்கு தன்னுடைய குடும்பத்தோட அழைச்சிட்டு அந்த பெண்மணி படம் பார்க்க போனாங்க அப்படின்றது தெரியல. ஏன் அடுத்தடுத்த நாள் வந்து பட படம் பார்க்க போனா படம் ஓடாதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம தான் இதுல இருந்து மாறணும். அது மட்டும் இல்லாம நம்ம பெரிய பெரிய ஃப்ளெக்ஸ் வைக்கிறோம், பாலாபிஷேகம் பண்றோம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்துல வந்துட்டு எவ்வளவு பிள்ளைகள் சாப்பாடு இல்லாமையோ இல்லை மற்ற விஷயங்கள்னால ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஒரு சிலைக்கு ஊற்றக்கூடிய ஐம்பது லிட்டர் நூறு நூறு லிட்டர் பாலை அந்த இல்லாத குழந்தைங்களுக்கு கொடுத்தா அது பசியாறிட்டு போயிடும். அந்த மாதிரி நான் நீங்க ரசிகர்கள் அப்படின்ற முறையில வந்துட்டு உங்களுடைய தலைவனுக்கு நீங்க வந்து நிறைய விஷயங்களை பண்றீங்க, அதை வந்து பாராட்டலாம். ஆனா நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு பயன்படக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து பண்ணீங்க அப்படின்னா இதனால நீங்களும் நீங்களும் இதனால எல்லாருமே வந்து பயனடைவார்கள். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுனால நாட்டுக்கும் சரி நமக்கும் சரி இது வந்து எந்த ஒரு பயன் இல்லாதது அப்படின்னு தான் இங்க கருதப்படுகிறது. அதனால சொல்லப்போனா இடங்களுக்கு முதல்ல போவதை தவிருங்கள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அந்த தாயை பிரிந்து வாடக்கூடிய அந்த குழந்தைகளோட நிலைமை என்னாகும்? அவங்களுடைய அப்பா இருக்காரு, அவங்க அப்பா ஒரு பக்கம் பிள்ளைகளை வளர்த்துப்பாரு, இருந்தாலுமே அந்த தாய் ஸ்டேஜ்ல இருந்து தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க முடியுமா அப்படின்றது அங்க ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும் பொழுது அந்த படத்திற்கு அந்த அம்மா போகாம அடுத்த நாளோ போயிருந்தா இந்த மாதிரியான இழப்பு அங்கே ஏற்படாமல் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்ச ரூபாய் நிதியுதவி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுன் அவர்கள் அறிவித்திருக்காரு. அதனையும் தாண்டி அவர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு வெளியில வந்துட்டாரு. இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதாவது நம்ம தியேட்டருக்கு போகிறோம், அங்கே கூட்ட நெரிசல் ஏற்படுது, அங்கே ஒரு உயிர் சேதம் ஏற்படுது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால மட்டும்தான் வந்து தடுத்து நிறுத்த முடியும். அதனால நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கூட்ட நெரிசல் எங்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்கோ, ஒரு செலிபிரிட்டி பொதுவெளியில வராரு அப்படின்னா அங்கே ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய கூட்டங்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைகளை அழைத்து செல்வதை தவிருங்கள். அதே போல பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்றதான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கு. இது போல சினிமாவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நொடிக்கு நொடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா காந்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.